Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் @TamilArangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அக்கா வந்திருக்கின்றா. தப்பாங்க தப்பாங்க மாமா.
ப்ரோ டப்பங் டப்பங்
ஆமா மாமா, மாமா I love you மாமா, I love you,
மாமா I love you, I too love.
I love you too.
அடி மானே தேனே கொடி கொடி இந்த மாம
தோல தொட்டிக்கடி நானே தேனே கொட்டி குடி இந்த மாமே தோல தொட்டிக்கடி.
அடி மானே
ஐயோ
ஆயிரத்தி எட்டு மாடுது.
ஹே, இறங்கு கைய. மூஞ்ச பாரு, மூதேவிய
கீழே கீழே படுத்துக்கலாமா?
ஒத்த வாங்கவே.
இது நின்னுங்கன்னே எவ்வளோ நேரம் தான்? வா. ஏ
மாமா,
முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டுருக்கிறேன்.
ஆமாங்க
ஐயோ இதெல்லாம் எவ்வளோ பெருசா வந்துக்குதுங்கடா கடவுள். இந்த ரெண்டு மாசத்துல இந்த பாடுகோழி நின்னுக்கிறான். என்னடா என்ன நம்மள என்ன போ மாமாக்கு லவ் கவ்வுது. போ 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 ஐம்பத்தி எட்டு போ.
மாமா.
ஆறு உயிரி எங்க போய் கையெல்லாம் உடச்சின்னு வந்துக்கிறான். டென்ஷன் பத்தாத போறாடி, தயவு செய்து போற டென்ஷன்.
மாமா, அவ யாரு மாமா?
அவங்க அடுக்கிறான் வேலைக்கார பையன். ஆந்திராவில் லாரி ஓட்டிங்க அண்ணா.
லாரி ஓட்டுற நீங்கனா வேலை?
லாரிக்கு கிள்ளுற அவர் தான் வண்டி கை விடுறவரு.
ஏதோ ஆந்திரா லாரியா?
மீசை பெருசா இருக்குதுன்னு வெள்ளை வேஷம் கொடுத்தான். இப்போ மொச்சைக்கு நின்னுங்கிறான் பாரு.
என்ன இப்படி பண்றாரு வேற கையில?
போ மச்சான், அதெல்லாம் பார்த்தா உன்னை வாரி அடிச்சிடும், அலறி போடுவேன், செத்து போடுவடா.
ஐயோ
பாடிட்டு பூரா உள்ள
அப்பா நான் போயிடுறேன்.
அலறி புடு தோற எடுத்துக்கும்.
நீ ஒன்றா செத்து
மாமா
மாமா மாமா
மாமா
மாடு சனைக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அடடா அன்பு ஆறுயிரே, உனது கண்ணு அழகு, அதெல்லாம் விட உன் மூக்கு அழகு.
ஐயோ ஆஹா ஆக்க வந்திருக்கேன்டா.
என்ன பண்ணலாம் இருக்குது?
டப்புங்க டப்புங்கடா.
ஐயோ வானம் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன். அன்பு, உன் கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் மூளை
ஆ ஐயோ
சொல்றா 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 சொல்றா
ரொம்ப டென்ஷன் பண்றாங்க என்ன. குளிர் எம்மா பேஜாரா இருக்குது. உன் மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு.
ஐயோ ஹேய் சீக்கிரம் போ.
உனது பல்லு அழகு, உனது நல்ல சளி என்ன தான். உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு. அன்பே, அதையெல்லாம் விட உள்ளே இருக்கும் தேங்காய் முடிகள் அழகோ அழகு. உன்னை விட்டு போவதாக சரித்திரமே கிடையாது. ஐ சப்ப உம்மால வாடி சப்ப
ஏய் யார பார்த்து சப்புன்ற?
செல்லம்மா சப்ப சப்ப
சொல்றா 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 யார் வந்து வீட்டுக்காரா சொல்லு.
இந்த ஏய் அத்தை மக உன்னை நினைச்சு.
தாத்தா தாத்தா
டேய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரிஞ்ச தாத்தா வேணாம். ஏய், யாரை பார்த்து தாத்தான்ற? நான் யார் தெரியுமா?
யார்?
இப்ப தெரிகிறது பா, மகேந்திராபுரி நாடு, இந்நாட்டு அமைச்சர்.
ஆஹா ஐயோ
எனது பெயர் கருநாகம்.
ஐயோ இன்னாட்டு அமைச்சரா?
ம்,
அமைச்சர் தெரியாது தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்திருங்கள் ஐயா.
அப்படியா? ஆ, மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தானே வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
இங்குதான் எங்களுக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தமர குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
எடுத்து விட்டீர்களா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை.
ஆமா, தண்ணி இருக்கா?
சீக்கிரம்
அப்படியாகட்டும்.
என்னங்க, தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
இப்பதாங்க மனசு நிம்மதியா எனக்கு. தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதுங்க.
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
அப்படியா?
நான் சென்று வரட்டுமா?
சென்று வாங்க.
அப்படியா? ஆ, சொல்லுங்க.
நீண்ட நேரமாக இந்த பொத்தாமர குளத்தை நான் தண்ணீர் தாகத்தோடு துடித்துக் கொண்டிருந்தேன்.
ஆஹா, அப்படியா?
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்தேன், தாகத்தையே தீர்த்து விட்டாயே.
அதற்கு ஆஹா, அப்படியா?
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
என்னங்க, என்னுடைய பெயர் தான் சுகந்தி.
எக்ஸலண்ட்.
சுகந்தி, பியூட்டிஃபுல் நேம்,
அழகான பையன் சுகந்தி. சுக பிளஸ் இந்தி சுகந்தி. அழகான பையன் சுகந்தி.
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆனால்
ஆனால் உனக்கு
உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில்லா ஆசை வந்து விட்டது.
ஐயா போத நிறுத்துங்க. நீங்கள் யார்? நீங்களும் ஒரு கோபுரம், நானும் ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடும் ஈடு வைத்தால் கூட எட்டாதீங்க.
அப்படியா? நீயா குப்பை மேடு?
ஆமா.
நீயா குப்பை மேடு? குப்பை மேடாக இருந்தாலும் இப்படி பூத்து குலுங்க புதுமலை செண்டக
காட்சியளிக்கிறாயே சுகந்தி. என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு!
ஆஹா ஆ ஆஹா ஆ,
உன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு, இத்தனை அழகை பார்க்கும் போது இந்த இடத்தை விட்டு போவதற்கு
எனக்கு மனம் வரவில்லை.
அப்படியா?
ம், ம். ஆஹா.
கட்டான
கட்டி அணைக்க வேண்டிய இளமை பருவம், இளமை பருவம்.
ஐயோ.